ஜீசஸ்க்கு தெரியும். அப்போ திருப்பி எதுக்கு ஜீசஸ் அழுதாங்க?
ஓகே, ஜீசஸ் நம்மை போல ஒரு சாதாரண மனிதனாக தான் பிறந்தார். ஓகே, நமக்கு இருந்த எல்லா எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் அவருக்கும் இருந்தது. கரெக்ட்?
Yeah.
இப்போ சில சில ஆளுங்க பார்த்தீங்கன்னா, ஒரு இறந்து போன வீட்டுக்கு வரும்போது வீட்டில் வர அங்கே வெளியிலேருந்து வர்ற வரைக்கும் அழுதுருக்க மாட்டாங்க. அந்த போய் பாடியை பார்க்கும்போது அழுதுருக்க மாட்டாங்க. ஆனால் கூட இருக்கிறவங்க எல்லாம் ஒவ்வொன்று அழும்போது என்ன ஆயிடுது, நம்மளை அறியாமலே ஆட்டோமேட்டிக்காக அழுக வரும். ஃபெய்த் வந்து கண்டேஜியஸ் திங். கண்டேஜியஸ்ன்னு தெரியுமா? ஒருத்தர்ட்ட இருந்து ஒருத்தர் பரவும், தொத்து வியாதின்னு சொல்ற மாதிரி. ஓகே, கொட்டாய் வந்து ஒருத்தருக்கு வந்து இன்னொருத்தருக்கு வருமா?
இல்லை.
பக்கத்துல இருந்து வரும் ஆட்டோமேட்டிக்கா. ஓகே, அதே போல பயமும் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு பயம் வந்ததுன்னா மற்றவங்களுக்கு அது ஸ்ப்ரெட் ஆகும். பைபிள் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கட்டுமா? கானான் தேசத்துக்கு போய் உளவு பார்க்க ஒரு ப எழுபது எழுபது பேர் அனுப்புறார் மோசஸ். எழுபத்தி ரெண்டு பேர் போயிட்டு திரும்பி வந்து என்ன சொல்றாங்க, அந்த நாடு ரொம்ப சூப்பர், ஒரு திராட்சை கொடியுடைய இது வந்து இவ்வளோ பெருசா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்க அர அரக்கர்கள் அவங்க பார்வையில நம்ம வெட்டி கிளி போல இருக்கிறோம், அதனால நம்மளால அவங்களை ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி முடிச்ச உடனே ஆறு லட்சம் மக்களும் ஓன்னு கூச்சல் போடுறாங்க. போயிட்டு வந்தது எத்தனை பேர்? எழுபத்தி ரெண்டு பேர். ஆறு லட்சம் வீரர்கள், பெண்கள் குழந்தைங்களாம் சேர்த்தா இருபத்தஞ்சு லட்சம் பேர் அழுறாங்க. பன்னெண்டு பேர் சொன்ன வார்த்தையில எத்தனை பேர் அழுதாங்க? இருபது இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் அழுறாங்க. இப்போ பயம் பரவுதா பரவலையா?
வராது.
சீடர்கள் வந்து தண்ணியில மூழ்க போற ஒரு சுச்சுவேஷன், போட் கவிழ கவிழ போகுது. எல்லாம் பயந்தாங்களா பயப்படலையா? அவங்க அவங்க பயந்ததுக்கான ஜீசஸை பயமுறுத்துறாங்க.
பயப்பட்டாங்க.
ஆண்டவரே நாங்க சாக போறோம், உங்களுக்கு கவலை இல்லையா? ஆ, பயம் இப்படிதான் பண்ணும். ஒருத்தருக்கு பயம் வந்தா பக்கத்துல இருந்ததையும் பயமுறுத்துவாங்க. So fear is contagious, faith is also contagious, worry is also contagious. அதனால தான் நம்ம சேர்ற மக்கள் வந்து இந்த எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக பேசுகிற மக்களோட அதிகம் இருக்கக்கூடாது. சிலர் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் ஒன்றும் சரியில்லை, உச்சி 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 கொட்டிட்டே இருப்பாங்க. அவங்க லைஃப்பில் மேலே வரவே மாட்டோம். வாயிலிருந்து வர வார்த்தை கரெக்டாக கடவுளுடைய வார்த்தைக்கு உகந்ததாக இருந்ததுன்னா மேலே வர முடியும். ஸோ இங்கே ஜீசஸ் வந்து வெளியிலேருந்து அழுதுட்டு வரல, கல்லறையில் போயிட்டு அழலை. எப்போ அழுறாரு? மரியா வந்து ஓன்னு ஒப்படி வச்ச உடனே அழ ஆரம்பி அழ ஆரம்பிக்கிறார் இல்லையா? ஏன்னா தெரிஞ்சவங்க ஒரு துக்கத்துல எல்லாம் சேர்ந்து அழும்போது ஆட்டோமேட்டிக்காக we are also human being, அந்த அழுக வரும். கரெக்டா? அதனால அவர் சாதாரண ஒரு மனிதனாகவும் கடவுளாக இருந்தார், மனிதனாகவும் இருந்தார். அந்த மனித சுபாவத்துல ஒரு செகண்ட் அழதான் செய்கிறார். Is it clear?
ஜீசஸ்க்கு நம்ம எல்லா வகையிலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டார்னு இருக்கு. ஸோ எல்லா வகையிலும் எல்லா வகையிலும் நம்மை நம்மை போல் சோதிக்கப்பட்டார், ஆனால் அவர் பாவம் செய்யவில்லை. ஸோ நம்ம ஜீசஸ்னா கடவுள்னு வச்சுட்டு ஒரு மேலே வச்சு பார்க்குறோம். அவர் கடவுள் தான், ஆனால் நம்மை போல வளர்ந்தார், நம்மை போல கற்றுக்கொண்டார். நிறைய பேர் ஜீசஸ்க்கு எல்லாம் தெரியும், பிறக்கும்போது எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஜீசஸ்க்கு பிறக்கும்போது எல்லாம் தெரியாது. அவர் ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் வளர்ந்தார்னு லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு சொல்லுது. ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஒன்று ஐம்பத்தி ரெண்டாமா? லூக்கா ஒன்று ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு தான் நினைக்கிறேன்.
Two fifty two.
எது பிரதர்? டூ ஃபிஃப்டி டூ தானே?
ஆமா.
ஆ
Two fifty two.
ஆமா brother, two fifty two.
S, Luka two fifty two. இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். அப்போ ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் வளர்ந்தார். ஞானத்தில் வளர்ந்தார்னு சொல்லும்போது என்ன அர்த்தம்? அவருக்கு முதல்ல எல்லாமே தெரிஞ்சதுன்னு சொல்ல முடியாது. அவர் குழந்தையா பிறக்கும்போது குழந்தையா தான் இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவர் ஞானத்தில் வளர்கிறார், இறை ஆற்றலில் வளர்கிறார், பரிசுத்தாவியுடைய வல்லமையில வளர்கிறார். எப்போ அவர் நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருந்து முடிஞ்சு வராரோ அப்போதான் அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரியல் பவர்ஃபுல் ஜீசஸாக வரார். அது வரைக்கும் is growing in wisdom. Praise Lord. அதனால தான் என்னை பின்பற்றுங்கள்னு சொல்றார். அவர் வரும்போதே கடவுளாக வந்திருந்தாருன்னா அவர் எப்படி நம்ம பின்பற்ற முடியும் இல்லையா? கடவுளுடைய வல்லமையோடு அவர் இந்த உலகத்துல வந்திருந்தாருன்னா நம்மால் அவரை பின்பற்றவே முடியாது. ஆனால் அவர் சாதாரண மனிதனாக வந்து அவர் பெற்றுக்கொண்ட எல்லா வல்லமையும் ஒரு சாதாரண மனிதனால் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் வாழ்ந்தது போல ஒரு சாதாரண மனிதனால் வாழ முடியும். அவர் முழுக்க முழுக்க பரிசுத்தாவின் வல்லமையை கொஞ்சம் கொஞ்சமாக தான் பெற்றுக்கொள்றார். பரிசுத்தாவியில் பிறந்தால், இப்போ அவர் பரிசுத்தாவியில் பிறந்தார், நம்ம எதுல பிறந்தோம்? மறுபடியும் பிறக்கும்போது
மறுபடியும் பிறக்கும்போது நம்மளும் ஹோலி ஸ்பிரிட்ல தான் பிறக்கும்.
நம்மளும் பரிசுத்தாவியில பிறந்துட்டோம் இல்லையா? இப்போ நம்ம வீக்குன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்ம பரிசுத்தாவியில பிறந்துட்டு நமக்குள்ள ஜீசஸ் இருக்கிறார். அதனால நம்ம நான் பலவீனமானவன், நான் பாவி, நான் மண்ணு, ஒண்ணுக்கும் உதவாதவன், நான் குப்பை தூசி, இதெல்லாம் தப்பான வார்த்தை. உள்ள யாரை வச்சு நம்ம குப்பை தூசின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம்? நம்ம குப்பைன்னு அவருக்கு தெரியும். ஆனா உள்ள இருக்கிறது யாரு? அனைத்தையும் படைத்த கடவுள். அதனால நான் உள்ள இவர் இருக்கிறதுனால நான் சூப்பர்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். Okay, so after receiving baptism we are very different. Praise Lord. Hallelujah. Answer உடைய கொஸ்டின் கிளியர் ஆயிடுச்சா?
ஆமா uncle.
Good. Anybody else? So Jesus வந்து முழு வல்லமையோடு இங்கே வரல, அதனால ஞாபகம். சாதாரண ஒரு மனிதனாக பிறந்து அவர் பெற்றுக்கொண்ட எல்லா இதுவுமே வந்து ஜெபத்தினாலும் தபத்தினாலும் நம்பிக்கை நம்பிக்கையினாலும் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்கிறார். அதனால தான் நம்மளையும் நம்மையும் அதே மாதிரி பின்னால வாங்கன்னு சொல்றாரு. நம்ம நிறைய நேரத்தில் என்ன பண்றோம், ஒன்று சொல்லும்போது அவர் ஜீசஸ் பண்ணார்ப்பா, நம்ம பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறோம். அது தவறு.
இது ஒரு தவறான ஒரு சிந்தனை. எங்கள் அப்பா பண்ணால் நான் பண்ண முடியுன்ற ஒரு மைண்ட் செட் வந்தால் தான் நம்ம கரெக்டாக ஜீசஸை பின்பற்றோம்னு அர்த்தம் இல்லையா? If Jesus can do, we can do. Bible சொல்றது, என்னை விட பெரிய காரியங்களையும் என்னை பின்ப என்னை விசுவாசிப்பவர்கள் செய்வார்கள். யார் இயேசு கிறிஸ்துவோட பெரிய காரியத்தை செய்ய முடியும்? பிஷப்லாம் செய்ய முடியுமா?
முடியும்.
பைபிள் அப்படியா போட்டிருக்குது?
அஹ் என்னோட சீடர்கள் என்னோடையும் இல்லை இல்லை என்னோட சீடர்கள் வந்து என்னோடையும் பெரிய காரியங்கள் செய்வாங்க அப்படின்னு இருக்கு.
பிஷப்லாம் இயேசு கிறிஸ்துவோட பெரிய பைபிள் என்னுடைய சீடர்கள் என்னுடைய பெரிய காரிய காரியங்கள்லாம் செய்வாங்கன்னு சொல்ல போடல.
என்னை பின்பற்றுவார்கள்.
என்னை நம்புகிறவர்கள் என்னை விட பெரிய காரியங்களை செய்வார்கள். Who believes Jesus properly, they can do a greater thing than Jesus. Okay, title வந்து சி கிங்டம் ஆஃப் காட்ல டைட்டிலுக்கு வேல்யூ கிடையாது. நிறைய பேர் டைட்டில் பிடிச்சிட்டு நாங்கள் பெரிய ஆள் பெரிய ஆள்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் பன்னெண்டு வருஷம் படிச்சோம், பதிமூணு வருஷம் படிச்சுட்டு குருவானவராக இருக்கோம், எல்லாம் நல்லது, we respect that thing. ஆனால் கிங்டம் ஆஃப் காட்ல அதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. பரிசேயர் சதுசேயர் அப்படி தான் சொன்னாங்க, எங்களுக்கு பைபிள் ஃபுல்லாக தெரியும், நாங்கள் பைபிள் ஃபுல்லாக கரைச்சி குடிச்சிருக்கோம். அவங்களால ஒரு பேய் ஓட்ட முடிஞ்சுதா? ஒரு தலைவலி ஹீல் பண்ண முடிஞ்சுதா? அப்போ சிலருக்கு பழைய ஏற்பாடு ஒன்றும் தெரியாது, அரைகுறையாக கூட தெரியாது. ஜீசஸ் சொன்னது மட்டும் தெரியும். ஆனால் இறந்து போனவங்களை உயிர்ப்பிக்க முடிஞ்சுதா முடியலையா? எது பெட்டர்? பைபிள் ஃபுல்லாக எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு நான் தியாலஜி படிச்சிருக்கேன், எனக்கு எது தெரியும் எது தெரியும்னு சொல்றது பெட்டரா? எனக்கு நாலஞ்சு இறை வார்த்தை தெரியுமா, ஆனால் நான் நான் போனேன்னா பேய் ஓடுன்றது பெட்டரா? என்ன என்ன சத்தத்தை காணும்? Hello, come on, reply reply back to
ரெண்டு மூணு verse தெரிஞ்சா போதும்.
see. நாலு வார்த்தை தெரிஞ்சாலும் அதை வாழ்க்கையில கடைப்பிடிக்கணும். ஜீசஸ் மேலே நம்பிக்கை வச்சு அதை எக்ஸிக்யூட் பண்ண தெரியணும். சீடர்களுக்கு இயேசு கிறிஸ்து சொன்னது மட்டும் தெரியும், பழைய ஏற்பாட்டில் அரைகுறையாக தான் தெரியும். அவங்க என்ன படிக்கல, மீன் பிடி மீன்பிடி வேலை செஞ்சுட்டு என்ன தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. ஆனால் ஜீசஸ் சொன்னதை முழுக்க முழுக்க நம்பினாங்க. அதை கொண்டு பெரிய காரியங்களை அவர்களால் செய்ய முடிந்தது. அப்போ நம்மளும் வந்து எனக்கு எல்லாம் பைபிள் தெரியணுன்றது அவசியம் இல்லை, தெரிஞ்சதை நம்ம வாழ்க்கையில கடைப்பிடிக்கணும். அடுத்தது ஜீசஸ் சொன்னதை செய்யணும். பேயை ஓட்டணும், நோயை குணப்படுத்தணும், இறந்து போனவர்களை உயிர்ப்பிக்கணும். போயிட்டு ஒரு ஒரு டெட் பாடி வந்தால் ப்ரேயர் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? ஹலோ, எட்டர்னல் ரெஸ்ட் பி கிராண்டட்னு ப்ரேயர் பண்ணுவீங்களா? எந்திரிச்சு நடன்னு ப்ரேயர் பண்ணுவீங்களா? ஆ, ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? உலகத்துல ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு சொல்றது நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏசு நாமத்தில் எந்திரிச்சு நடன்னு சொல்றது தான் ஆளை காணும். நான் என்ன சொல்றேன், அட்லீஸ்ட் ட்ரை. இன்னைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு சக்சீட் ஆவீங்க. ட்ரையே பண்ணலன்னா ஒரு நாளைக்கும் சக்ஸஸ் ஆக முடியாது. ஓகேயா? ட்ரை பண்ணுங்க. நிறைய பேர் ட்ரையே பண்றது கிடையாது. நான் நான் நிறைய பேர்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி, ஜீசஸ் வந்து அந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடல்ல போய் விழுன்னு சொன்னா போய் விழுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படி?
யாராவது சொல்லியிருக்கீங்க மலையை பார்த்து போன்னு சொல்லியிருக்கீங்களா? அப்புறம் எப்படி நீங்கள் ஃபெய்த்தில் வளர முடியும்? ஃபர்ஸ்ட் ட்ரை ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா யோசித்து கேட்கலாம். ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நீங்கள் சொன்னீங்க, நான் சொன்னேன், போக மாட்டேங்குது, எங்கே பிரச்சனைன்னு கேட்டு பார்க்கலாம். நீங்கள் ட்ரையே பண்ணல, ஜீசஸ் சொன்னதை நம்பவே இல்லைன்னு அர்த்தம். Praise Lord. நான் ஜீசஸ் வந்து மூணாவது மாதமே, ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் நீங்கள் அப்போ தான் அந்த வசனத்தை படித்தேன்.
Praise the Lord.
உடனே ஒரு கிளாஸில் தண்ணி, ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி எடுத்து வச்சு டேபிள் மேலே வச்சுட்டு இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த கிளாஸ் ஒரு அடி தள்ளி போட்டோம். ஒரு பத்து முறை பாஞ்சு முறை சொல்லி பார்த்தோம், ஒன்றும் நடக்கலை. அப்புறம் ஆண்டவரே என்ன ஆண்டவரே ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. அப்புறம் திரும்பி திரும்ப அந்த வார்த்தையை படித்து பார்த்தேன். அப்போ தான் உள்ள உள்ளத்தில் ஐயம் எதுவுமின்றி சொன்னால் நீ சொன்னவாறு நடக்கும். அப்போ நம்மகிட்ட எங்கேயோ ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் அங்கே ஆரம்பிக்கும் போது நமக்கு ஒரு ஸ்டேஜ் வரும்போது கடவுள் அதை எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்குறார். Praise Lord.
Praise the Lord.
அப்போ ட்ரை பண்ணி பார்க்கணும். இறந்தோரை உயிர்த்தெழச் செய்யுங்கள்ன்றது ஜீசஸ் கட்டளையாக கொடுக்குறாரா, ரிக்வெஸ்டாக கொடுக்குறாரா, இல்லை சும்மா ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்கிறாரா, இல்லை கடவுளுடைய சித்தம் இருந்தால் நடக்கும்னு சொல்கிறாரா?
கட்டளையா கொடுக்குறேன்.
It is a commandment. புரியுதா? நிறைய பேர் அது புரிய மாட்டேங்குது. இறந்தோர் பரலோகத்தை குறித்த நற்செய்தி அறிவியுங்கள், நோயாளியை குணமாக்குங்கள், பேயை ஓட்டுங்கள், இறந்தோரை உயிர்த்தெழச் செய்யுங்கள். இது ஒரு கமாண்ட்மெண்ட். எப்போ நம்ம மைண்டில் இது ஒரு கட்டளை, ஜீசஸ் நம்மளை கட்டளை கொடுத்துருக்காரு, இதை செய்ய சொல்லின்றது வருதோ, அப்போ உங்களுக்கு இறந்தோரை உயிர்த்து உயிர்ப்பதற்குரிய நம்பிக்கை வரும். நிறைய பேர் அது கடவுளுடைய சித்தம் இல்லை பிரதர், அவர் இறந்து போயிட்டாரு, ஜீசஸ் அந்த இடத்துல இருந்து இறந்து போயிருப்பாரா? அதான் கொஸ்டின். நம்ம வீட்டில் ஒரு முப்பது வயசு பையன் இறந்து போயிறாருன்னு வச்சுக்கோங்க குடும்பத்தில். ஜீசஸ் அந்த இடத்துல இருந்தால் ஓகே, அது கடவுளுடைய அவருடைய டைம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு விட்டுருப்பாரா? சொல்லியிருப்பாரா?
விட்டிருக்க மாட்டார்.
ஆ, அப்படி சொல்றதா இருந்தா ஜீசஸ் இந்த கட்டளை நமக்கு கொடுத்துருக்க மாட்டார். இறந்தோரை உயிர்த்தெழச் செய்யுங்கன்ற கட்டளை கொடுத்துருக்க மாட்டார். இது commandment. See, Saint Patrick Saint Patrick வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு படித்து பார்த்தா முப்பத்தொம்போது பேர் இறந்து போகிறவங்களை உயிர்ப்பிச்சாருன்னு சொல்லியிருக்குது. Thirty nine dead people. World ஹிஸ்டரியில் முப்பத்தொம்போது பேர் உயிர்ப்பிச்சது யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு அதிகமான மனிதனை உயிர். நம்ம வாழ்க்கையில் எத்தனை பேர் இறந்து போனதை பார்த்துருப்போம் இது வரைக்கும்? ஜோசப் பிரதர், உங்கள் லைஃப்ல இறந்து போனவங்களை எத்தனை பேரை பார்த்துருக்கீங்க பிரதர் நீங்கள்? இருபது, முப்பது
இல்ல.
டெட் பாடி டெட் பாடி எத்தனை பேர் பார்த்துருப்பீங்களா? இருபது பேர் பார்த்துருப்பீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன்.
ஓகே, முப்பது,
பார்த்துருக்கேன்.
நாற்பது, ஒன் பை ஒன்னா சொல்லுங்க. அதாவது கூட்டத்தில் இல்லை, சாதாரண ஒருத்தர் ஒருத்தராக பார்க்கும்போது நாற்பது பேர் இதுக்கு போயிருப்பீங்களா நீங்கள் இறப்புக்கு?
ஆ, போயிருக்கேன். கூட போயிருக்கேன்.
ஓகே, கூட போயிருக்கீங்க, பரவாயில்ல. நிறைய டெட் பாடி டெட் இதுக்கு போயிருக்கீங்க நீங்கள். நான் அவ்வளோ இதெல்லாம் பார்த்ததில்லை பிரதர், இறந்து போனவங்களெல்லாம். ஸோ இப்போ இவர் முப்பத்தொன்பது பேரை எழுப்புனார், என்ன அர்த்தம்? அவர் கண்ணில் யாராவது இறந்தவங்களை பார்த்து எழுப்பி விட்டு போயிட்டு இருக்கிறார். கரெக்டா? ஜீசஸ் போயிட்டு இது வந்து கடவுளுடைய சித்தமான்னு கேட்கல.
நிச்சயம்.
அவர் ஆண்டவர் கட்டளை கொடுத்துறாரு, இறந்தவொன்னு எழு எழுப்பி விட சொல்லிருக்க, எழுப்பி விட்டு போயிட்டே இருக்கிறார். ஸோ இதை வந்து நம்ம மைண்ட் டியூன் ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப், இறந்தவர்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயிர்ப்பிக்கின்றதுக்கு முதல் ஸ்டெப் இதுதான். It is not wish, it is a command from Jesus. அது கடவுளுடைய சித்தம். ஒரு கிறிஸ்தவன் இறந்து போனவங்களை உயிர்ப்பிக்கணுன்றது கடவுளுடைய விருப்பம். ஏன்னா அப்போதான் கடவுளுடைய நாமம் அந்த இடத்துல பயங்கரமாக மகிமைப்பட போகுது. Praise Lord.
Praise the Lord.